YouTube channel நண்பர்களுக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வாயு விளங்கம்ன்ற ஒரு தாவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் புதர் செடிகளாகவும் களை செடிகளாகவும் அங்கங்கே காணப்படக்கூடிய ஒரு தாவரம். இதுக்கு இதனுடைய அடையாளம் தெரியாமல் நிறைய இடங்களில் இது வெட்டப்படுது, வீணடிக்கப்படுது. அதை தடுக்கிறதுக்காக நாம் இந்த மூலிகைகளை நாம் இனம் கண்டுக்கிட்டோம்னா அதனுடைய மருத்துவ பலன் ஏராளம் ஏராளம். இன்றைக்கி நம்ம மக்கள் எல்லாம் கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நைக்கு அலையிறோம். ஆனால் எல்லா நோயும் இருக்குது, நோய்க்கான மருந்தும் அவர்கள் வீடுகள்லேயே இருக்குது. ஆனால் அது பற்றிய மரு அந்த மூலிகை இனம் காணுதல்ன்றது தெரியாமல் போகிறதுனால இன்றைக்கி நாம் நோயின் பிடியில் திண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வாயு விளங்கம்ன்ற பார்ப்பதற்கு நொச்சி தர நொ நொச்சி செடி மாதிரியே இருக்கும். நொச்சி செடிதான்ற மாதிரி தெரியும், ஆனால் நொச்சி கிடையாது. இதில் நிறைய விதைகளோடு இருக்கும் பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக நிறைய விதைகளோடு இருக்கும். பூ வந்து நொச்சியினுடைய மலர்கள் மாதிரியே நீல கலரில் பூ பூத்திருக்கும். இலைகளும் அதே மாதிரி நொச்சி மணம் தான் இருக்கும். ஆனால் இதுக்கு பேர் வாயு விளங்கம்னு பேர். இந்த வாயு விளங்கம் தமிழகத்தில் மணல் சாரியான நிலப்பகுதியில் நிறைய இது காணப்படக்கூடிய ஒரு தாவரம். இந்த வாயு விளங்கம் எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, நிறைய தாய்மார்கள் சொல்லுவாங்க, என்னுடைய குழந்தை வந்து மெலிஞ்சே தான் இருக்கிறான், எவ்வளோ சாப்பிட்டாலும் அவன் உடம்பு ஏறவே மாட்டுது, இப்படி மெலிஞ்ச சரீரமாக இருக்கான், சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கிற பழக்க பழக்கம் இருக்குது. இதெல்லாம் வந்து வயிற்றுல பூச்சி இருக்கிறதுக்கான அடையாளம். வயிற்றுல பூச்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். வயிற்றுல பூச்சி இருக்கிற குழந்தைகளை எளிதாக நம்ம அடையாளம் கண்டுக்கலாம். வயிற்றுல பூச்சி இருக்க குழந்தை இரவில் தூங்கும் பொழுது பல்ல நர நரன்னு கடிப்பாங்க. வயிற்றுல பூச்சி இருக்குன்றதுக்கான அடையாளம் அது. அழகு தேமல் வரும், சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கிற பிரச்சனை இருக்கும், உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகும். ஒரு சில குழந்தைங்களுக்கு வீசிங், ஆஸ்துமா, சளி சம்பந்தமான தொந்தரவும் அதிகரிக்கும். ஹீமோகுளோபினும் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் மெலிஞ்சு இருப்பாங்க. இது பார்த்தாலே தெரியும் இந்த வயிற்றுக்கு இந்த குழந்தையோட வயிற்றுல பூச்சி இருக்குன்னு. அப்போ பூச்சி எதனால் உரு உருவாகுதுன்னா, நம்மளுடைய காய்கறி, இந்த க பழங்கள், இதெல்லாம் குழந்தைங்க கழுவாமல் சாப்பிட்ருவாங்க. அடுத்தது மண்ணுலேருந்து நேரடியாக அவங்க வாயை எதாக இருந்தாலும் வாயில் எடுத்து வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அது ஒரு மாத குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வயசு உள்ள குழந்தையாக இருந்தாலும், குழந்தைகள் எதாக இருந்தாலும் எடுத்து வாயில் வச்சு புழங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதனால் இந்த முட்டையினுடைய லார்வாக்கள் வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ், நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். இதுக்கு எளிமையான தீர்வு இந்த வாயு விளங்கம். இந்த வாயு விளங்கத்தினுடைய இலை சாறை எடுத்து வயிற்றுல பூச்சி உள்ள ஒரு மா ஒரு வயது குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருந்ததுன்னா இதனுடைய இலை சாறை ஒரு அஞ்சு ஒரு பதினஞ்சு சொட்டு வரைக்கும் கொடுக்கலாம். வெந்நீரில் ஒரு பாலடை அளவுக்கு காலையிலேயோ இல்லை இரவு தூங்க போகும்பொழுதையோ ஏதோ ஒரு ஒரு வேளை கொடுக்கலாம்.
பது ஒரு பதினஞ்சு சொட்டு வாயு விளங்கத்தை வெந்நீரில் கொடுக்கலாம். மூணு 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 வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு, ஒம்பது வயசு உள்ள குழந்தைங்களாம் அஞ்சு எம்எல் சாறு, ஒரு டம்ளர் வே ஒரு டம்ளர் வெந்நீர் இந்த வாயு விளங்கத்தை சாறை எடுத்து இரவில் கொடுக்கல. கொடுத்தீங்கனாலே வயிற்றுல பூச்சி, மலத்தில் காலையில் மோஷனில் எல்லா கீரி பூச்சி, நாடா பூச்சி, கொக்கி புழு இதெல்லாம் வெளியாகிடும். இதுக்கு எளிமையான ஒரு தீர்வு இந்த வாயு விளங்கம். நம்ம பூச்சிக்காக நிறைய இந்த மாற்று வழி மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த மாற்று முறை மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த ரசாயன மா மாத்திரைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களையும் சாகடிச்சிரும். அதனால தான் குழந்தைங்களுக்கு செரிமானத்தன்மை குறைஞ்சி போகிறது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடற்புழு நீக்கம் பண்ணிங்கன்னு சொல்லி இந்த மாற்று வழி மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மருந்து வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா எல்லாத்தையுமே தான் சாகடிக்கும். அதனால் நம்மளுடைய மரபு சார்ந்த மருத்துவத்தில் எளிமையான தீர்வு இந்த வாயு விளங்கம். இந்த வாயு விளங்கத்தினுடைய சாறை எடுத்து பயன்படுத்தலாம். கிடைக்காதவங்க நிழலில் இந்த இலை கிடைக்கக்கூடிய காலத்திலே இந்த நிழலில் இந்த க இலைகளை காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு திரிகடி பிரமாணம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விரலால் எடுத்து போட்டு கொதிக்க வச்சு கஷாயமிட்டு இந்த வயிற்றுல பூச்சி உள்ள குழந்தைங்களுக்கு தொடர்ந்து வார வாரம் மூன்று நாள், அது மாதிரி மூணு வாரம், ஒரு வாரத்துக்கு மூணு நாள் கொடுத்தா போதும். அது மாதிரி மூணு வாரம் மட்டும் கொடுங்க. மொத்தம் ஒம்பது நாள் கொடுத்தாலே வயிற்றுல நீண்ட கால பூச்சி உள்ளவங்களுக்கெல்லாம் எளிமையான தீர்வு. வீடுகள் தோறும் இந்த வாயு விளங்கம் செடிகள் வைப்போம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நன்றி.